உங்களுக்கு எது முடியாது? ஒரு ராத்திரில இவ்வளவு தூரம் போயிட்டு வர முடியாது, அதனால முடியாதுன்னு. உங்களுக்கு முடியாது, எனக்கு முடியாது, படைச்ச இறைவனுக்கு முடியாதா? அனைத்து சக்தியும் உள்ள ரப்புல் ஆலமீனுக்கு முடியாதா? அங்கிருந்து ஜிப்ரீல் அனுப்பி வைக்கக்கூடியவனுக்கு அது முடியாதா? இந்த ஆகாயம் பூமியை நினைத்தியே படைச்ச அதை விட பேரதிசயங்களை கண்ணு முன்னாடி பார்த்துட்டு இருக்கிறவங்க. நீங்க உட்கார்ந்து இருக்கிற பூமி உங்களுக்கு அதிசயமா தெரியலையா? உருண்டையான இந்த பூமி அந்த இடத்துல தொங்க வச்சு சுத்த வச்சு உங்களுக்கு சுத்துறது கூட தெரியாம அப்படியே அதுல நிலையா இருக்கிற மாதிரி காட்டி உங்களை வாழ வச்சுட்டு இருக்கிறாங்க. இது இதுக்கு மேல மேலாக்கு பெரிய அற்புதமா? இந்த பூமியுடைய அமைப்பை விட மேராஜில் என்ன அற்புதம் இருக்குன்னு கேட்கிறேன். இந்த வானத்தை படைச்சிருக்கிறதை விட மேராஜில் என்ன பெரிய அதிசயம் இருக்கு? நீங்க எவ்வளவோ அற்புதங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்துல படைச்சு வச்சிருக்கிறான். அதையெல்லாம் சர்வசாதாரண நம்ம நீ முதல்ல மேராஜ் சம்பவத்துக்கு முன்னாடி இந்த பீடிகையை நான் எதுக்கு போடுறேன்னு கேட்டா, பலமா போய் ஆழத்தை பதியணும். பதிகிறதுக்கு தகுந்த மாதிரி உங்க உள்ள தாக்குன பிறகு சொன்னா தான் என்ன செய்யும், அது பதியும். இல்லைன்னா என்ன இது இப்படி இது அப்படிங்கிற மாதிரியே சொல்லிட்டு இருப்பீங்க. அதுக்காக தான் நேரடியாக சம்பவத்துக்கு வர முந்தைய மேராஜுங்கிறதுக்கு முன்னாடி நீங்க இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். இது அதிசயமா நமக்கு தெரியுது. எதனால அதிசயமா தெரியுதுன்னா, நம்ம நிலையில இருந்து கொண்டே அல்லாவையும் பார்க்கணும். அதான் அதிசயமா தெரியுது காரணம். அல்லாங்கிறவன் வேற, நாம வேற. படைத்த இறைவனுடைய ஆற்றல் வேற, நம்முடைய ஆற்றல் வேற. நமக்கு எதெல்லாம் முடியாதுங்கிறமோ அதெல்லாம் அவனுக்கு ரொம்ப சிம்பிள், ரொம்ப சாதாரணமானது. அப்படிங்கிற அடிப்படையில் நீங்க பாத்தீங்கன்னா, இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒண்ணு மேராஜ் தன்னால போகலையே, அவன்ல கூட்டிட்டு போனேங்கிறான். சூறாவே எப்படி ஆரம்பிக்குதுன்னா, அஸ்ராபி அப்திஹி, தன் அடியாரை அவன் கூட்டி கொண்டு போனான்ங்கிறான். அப்ப அவன் கூட்டி கொண்டு போயிருக்க முடியாதுன்னா அவனுக்கு ஒரு சக்தியும் இல்லைங்கிறீங்க. அப்படி ஒரு சக்தி அவனுக்கு இல்லைன்னா அப்படி ஒரு கடவுள் நமக்கு வேணாமே. அந்த மாதிரி ஒரு கடவுள் நமக்கு என்னத்துக்கு? கடவுள்னு சொன்னா அவன் நினைச்சதையெல்லாம் செய்யக்கூடியவனா இருக்கணும். ஆளும் லிமா யுரீத், நினைத்ததையெல்லாம் செய்யக்கூடிய ஆற்றல் மிக்கவனா இருக்கணும். நம்ம இன்னும் சொல்ல போனா திருமறை Quran நீங்க புரட்டுங்க, ஒன்னு ரெண்டு அதிசயங்கள் அல்லாஹ் ஒவ்வொரு நபிமார்களுக்கும் கொடுத்திருக்கான். சும்மா ஒரே அதிசயமே செஞ்சுக்கிட்டு இருக்கல, ஒரு சில அற்புதங்களை கடலை பிளந்து காட்டியிருக்கிறான். நம்ம அறிவுக்கு ஏத்துக்கிறல, அல்லாவுக்கு அது முடியும் தானே அப்படி நம்ம நம்பிதான் ஆகணும். அல்லாவுக்கு முடியும் நம்பிதான் ஆகணும். அதே மாதிரி பாறையை பிளந்து தண்ணீர் வந்துச்சுங்கிறான், அல்லாஹ் Quran ல அதை சொல்றான், நம்பிதான் ஆகணும். அதே மாதிரி சாலிஹ் நபிக்கு ஒரு அதிசயமான முறையில ஒட்டகத்தை கொடுத்தேங்கிறான், அதை நம்பித்தான் ஆகணும். வெண்குஷ்டத்தையும் பிறவி குருடையும் ஈசா நபி குணப்படுத்தினாங்கன்னு அல்லாஹ் சொல்றான், அதை நம்ம நம்பித்தான் ஆகணும். அல்லாஹ் சிலருக்கு சிலர் என்ன செய்வான், கொடுத்திருப்பான். இப்ராஹிம் நபியை நெருப்புல தூக்கி போட்ட உடனே அந்த நெருப்பு அவரை எரிக்கலன்னு அல்லாஹ் சொல்றான். நெருப்பு எரிக்கதான் செய்யும், அவரை எரிக்கலன்னு அல்லாவே Quran ல சொல்றான். யானாரு கூனி பர்தம் வசலாமும் அலா இப்ராஹிம், இப்ராஹிமுக்கு குளிர் வரக்கூடிய ஒரு பசுஞ்சோலையா நீ மாறி இருந்து அல்லாஹ் உத்தரவு போட்டேங்கிறான். நெருப்பு படைச்ச ரப்புல் ஆலமீனுக்கு நெருப்பு கட்டுப்படுது, அது நடந்திருக்குது. Quran லயும் இப்படி நிறைய அற்புதங்களை சில நபிமார்களுக்கு அல்லாஹ் கொடுத்த அற்புதங்களை நூஹ் நபி அதிசயமான முறையில காப்பாத்தினது, இப்படியே ஒவ்வொரு நபிமார்களும் கொடுத்திருக்கிறான். இதுகளை எல்லாம் நம்ம நம்புறோம். எப்படி நம்புறோம்னு கேட்டா, அல்லாஹ்வுக்கு வந்து இதெல்லாம் ரொம்ப சின்னது அப்படின்னு நம்ம நம்புறோம். அந்த அடிப்படையில உங்க உள்ளத்துல வச்சுக்கிறேன்னு இந்த பைத்துல் முகத்தஸ் வரைக்குமா ஏழு வானத்தையும் கடந்தான் ரெண்டாவது வருவோம். எதுவாக இருந்தாலும் பைத்துல் முகத்தஸ் வரைக்கும் நீங்க வச்சுக்கிட்டா கூட அதுவும் நெருடத்தானே செய்யுது. அதுவும் இது எப்படி ஒரு ராத்திரிக்குள்ள ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் போயிட்டு திரும்பி வர முடியும்னு நெருடல் இருக்கத்தானே செய்யுது. அது பைத்துல் முகத்தஸா அல்லது அதுக்கு மேலையா ரெண்டாவது விஷயம். அது அது ரெண்டுல எதுவாக இருந்தாலும் நெருடல் இல்லாம நீங்க நம்பணும். நெருடல் இல்லாம ஒரு சந்தேகத்துக்கு இடம் இல்லாம இது நடந்திருக்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது, அல்லாஹ்வுக்கு இது முடியும் அப்படின்னு நம்ம நம்பணும். இதுல இதுக்காகத்தான் இந்த சம்பவம், இந்த அடிப்படையை நான் உங்களுக்கு சொல்றேன். அதுக்காக சில உங்களை பக்குவப்படுத்திக்கிறதுக்காக ஒரு சில அற்புதங்களை, ஒரு சில அதிசயங்களை நீங்களே உங்க வாழ்க்கையில சந்திக்கிறீங்க இல்லையா, அது மாதிரியான நிகழ்ச்சிகளை கொஞ்சம் உங்க மனக்கண்ணு முன்னாடி கொண்டு வந்தீங்கன்னா இதெல்லாம் ரொம்ப சின்னதா போயிடும். ஆமா, இது என்ன பெரிய விஷயம், நம்ம வாழ்க்கையில நம்ம எவ்வளவு அற்புதங்களை, நம்ம அதிசயமான நிகழ்ச்சிகளை வந்து சந்திச்சுக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி நம்மள நிறைய நம்ம அனு அதிசயங்களை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். என்ன அதிசயம்? நம்ம வாழ அல்லாஹ் Quran ல அப்படி சொல்லி காட்டுறோம். இந்த இதெல்லாம் அல்லாஹ் பத்தி நம்ப மறுக்கிற மக்களுக்காக வேண்டி அல்லாஹ் சொல்லும் பொழுது, ஒஃபில் அர்லி ஆயாத்துலில் மூக்கினீன் ஒஃபி அம்புசிக்கும் அவலா துபுசிரும். அல்லாஹ் கேட்கிறான், ஏன்பா இந்த பூமியில போனா சிந்திச்சு பாருங்களேன், நான் ஒருத்தன் இருக்கிறேங்கிறதுக்கு எவ்வளவு சான்றுகளை இந்த பூமியில நான் வச்சிருக்கிறேன், உங்களுக்குள்ளேயே நீங்க கொஞ்சம் சிந்திச்சு பாருங்களேன், எவ்வளவு அற்புதங்களை, எவ்வளவு சான்றுகளை, நான் அதிசயங்களை உங்களுக்குள்ள நான் வச்சிருக்கிறேன், இதை சிந்திச்சு பார்த்தீங்கன்னு சொன்னா எனக்கு எல்லாம் முடியும், நீங்க விளங்க மாட்டீங்களா? அல்லாஹ் கேட்கிறான். அது என்ன அப்படி அற்புதம்? அதை வந்து முதல்ல நமக்குள்ள இருந்து ஆரம்பிப்போம். இதை புரிஞ்சுக்கிறதுக்காக உங்களுக்கு சொல்றேன். நினைச்சா உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும். ஆச்சரியம்ங்கிறது வந்துங்க இப்படி சகஜமா நடக்க ஆரம்பிச்சதுன்னா ஆச்சரியமும் சாதாரணமாயிரும். நமக்கு ஆச்சரியமா தெரியுது. எப்ப ஆச்சரியமா தெரியும் தெரியுமா? என்னைக்காவது நடக்குன்னு வைங்களேன், அன்னைக்கு ஆச்சரியமா தெரியும். ஆச்சரியமான நிகழ்ச்சிகள் தினம் நடக்குன்னு வைங்க, உங்களுக்கு ஆச்சரியமா தெரியாது. ஆச்சரியம் தான் அதை சிந்திச்சு பாத்தீங்கன்னா. ஆனா தினசரி நடக்குன்னு வைங்களேன், நமக்கு ஆச்சரியமா தெரியாது. அந்த தினசரி நடக்கிறதுக்கு தான் உங்க உட்கார்ந்துட்டு இருக்கிறீங்க, பூமியில இருக்கிறீங்க. இந்த பூமி உருண்டையா இருக்குதுங்க. உருண்டைன்னு உங்களுக்கு யாருக்கா தெரியுதா? அதிசயம் தான், தெரியல. இல்ல, உருண்டையா தான் பூமி இருக்குது, உங்களுக்கு தெரியல. பூமி சுத்துது, நாலாயிரம் கிலோமீட்டர் வேகத்துல சுத்துது. அவ்வளவு வேகத்துல சுத்துறது உங்களுக்கு தெரியுதா? நாற்பது கிலோமீட்டர்ல பஸ் போனா உங்களுக்கு தெரியுதுல? பஸ்ல உட்கார்ந்து இருக்கிறீங்க, நாற்பதுல ஓட்டுறான்னா இருபதுல போனாலும் உங்களுக்கு தெரியுமே ஓடுதுன்னு சொல்லி தெரியுமே. இப்ப நாலாயிரம் கிலோமீட்டர் வேகத்துல சொல்லணும்னா எவ்வளவு வேகமா இருக்கும்? சுத்துது உண்மையிலேயே. சுத்துறதுனால இரவு பகல் வருது. யாருக்கு தெரியுது? சுத்துறது தெரியல. உங்க பார்வையில் அமெரிக்காக்காரன் தலைகீழ இருக்கான், அவன் பார்வையில நீங்க தலைகீழ இருக்கிறீங்க. பூமி உருண்டை தானே, பூமி உருண்டை இருக்கும்போது நம்ம மேல இருக்கிறோம், நமக்கு நேர் கீழே அமெரிக்காக்காரன் இருக்கிறான். அவன் நம்மளை பத்தி என்ன நினைப்பான் தெரியுமா? இந்தியாவில தலைகீழ இருப்பாங்க அவன் நினைக்குவான். நீங்க உங்க கற்பனையில பார்த்தா என்ன செய்யும்? உருண்டையா இருக்கிற பூமியில அவன் இப்படி இருக்கான், எப்படி இருப்பான்? தலைகீழ இருப்பான். தலைகீழ தான் இருக்கிறான். அவனுக்கு நீங்க தலைகீழ இருக்கிறீங்க, உங்களுக்கு அவன் தலைகீழ இருக்கிறான். ஆனா நீங்க தலைகீழ இருக்கிறது உங்களுக்கு தெரியல, அவன் தலைகீழ இருக்கிறது அவனுக்கும் தெரியல. ஆனா சாதாரணமா நடந்துகிட்டு இருக்குது. இது அதிசயமா இல்லையா?
தினம் நீ அனுபவிக்கிற அதிசயம் அந்த ரப்புல் ஆலமீனுக்கு ஒரு மனுஷனை தூக்கிட்டு மேல கொண்டு போய் இறக்கிட்டு வர்ற பெரிய விஷயமா? இவ்வளவு பிரம்மாண்டமான நானூத்தி ஐம்பது ஐநூறு கோடி மக்களையும் வச்சுக்கிட்டு சுத்த விட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அவனுக்கு ஒரே ஒரு ஆள் அப்படி சின்ன ஒரு கொசு மாதிரி, கொசு அளவு கூட இருக்க மாட்டாங்க பூமியோட ஒப்பிடும்போது. மனுஷன் ஒரு மனுஷங்கிறது வந்து ஒரு அந்த சென்னையிலிருந்து சென்னையில ஒரு கடுகு, சென்னையை ஒரு உலகம் வச்சுக்கிட்டீங்கன்னா ஒரு மனுஷனுக்கு ஒரு கடுகு தான் இடம் கொடுக்கலாம். அப்ப இந்த கடுகளவு இருக்கிற ஒரு பொருளை முகமது நபி அந்த அளவு உள்ளவர் தான் நபிகள் நாயகம். அந்த ஒரு பொருளை அப்படி மேல தூக்கிட்டு போய் கீழே நான் வைக்கிற பெரிய விஷயம் அவனுக்கு. ரசூலுல்லாஹ் நம்மள மாதிரி பார்த்தானுங்க பெருசு. அல்லாஹ் பொறுத்த வரைக்கும் இந்த மொத்த அந்த சராசரி உலகத்துல ஒப்பிட்டு பார்த்தோம்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சைஸ் ஒரு கடுகை விட சின்னது. இந்த கடுகை விட சின்ன ஒரு பொருளை அப்படி தூக்கிட்டு போய் மரம் இறக்கி வைக்கிறது பெரிய என்ன அதிசயம் இருக்குங்கிற அதுல ஒண்ணுமே கிடையாது. அதை விட அதிசயத்தை நீங்க இந்த பூமியில பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஈர்த்துக்கிட்டு நிக்குது, உன்னோட ஒண்ணு அப்படி காந்தத்துல இழுக்கிற மாதிரி இழுக்க வச்சு, இது அதுல போய் முட்டாம அது இதுல போய் முட்டாம, சூரிய சந்திரனை இழுக்க, சந்திரன் சூரியனை இழுக்க, ஒண்ணுக்கு ஒண்ணு காந்த மாதிரி வச்சு அப்படி அந்த இடத்துல நிப்பாட்டி வச்சிருக்கான் அந்த பூமியை எல்லாம் ரப்புல் ஆலமீன். அதுல நம்ம வசிக்கிட்டு இருக்கோம், தட்ட மாதிரி நமக்கு தெரியுது. அதிசயமா இல்லையா? யாரை பத்தி நீங்கள் சந்தேக போறீங்க? அப்படி ஒரு இறைவனை தான் நீங்க ஏத்துக்கிறேன்னு ஏதோ பேருக்காக வேண்டி கல்லு மண்ண என்ன இறைவன் சொல்றாங்களா, அந்த இறைவன் நீங்க ஏத்துக்கிற கூடாது. பொண்டாட்டி புள்ள மாமா மச்சான் சொந்தக்காரனோட இருந்துகிட்டு தூக்கம் பலவீனம் எல்லாம் இருக்கு. அந்த கடவுள் அல்ல நீங்க நம்புற கடவுள். நீங்க நம்புற கடவுள் என்ன? இந்த அண்ட சராசரம் அவ்வளவையும் படைச்சு அதிசயத்தை ஒரு வினாடியும் நிகழ்த்திக்கிட்டு இருக்கணும். ஒரு வினாடியும் அதிசயம். இரவு வருக அப்படி எல்லாம் சொல்றானே, இன்னபி ஹல்கி சமாவாத்தி உள்ளர், வானங்களும் பூமியும் படைத்திருப்பதிலும், வக்திலாபில் லைலி வன்னஹார், இரவு பகல் மாறி மாறி வருவதிலும், ஆயாத்தின் உலில் அல்பாப், சிந்திக்கின்ற மக்களுக்கு படிப்பினை இருக்குன்னு அல்லாஹ் சொல்றான். இரவு பகல் மாறி மாறி வருதுற எப்படி சிந்திச்சு பாரு. தினம் நடக்குது இந்த அதிசயம். இவனுக்கு தினம் நடக்கிறதுனால சாதாரணம். எப்படி சாதாரணம்? அதை கூட செஞ்சு பாரு, எனக்கு வர சொல்ல பார்ப்போம். இது எப்படி சாத்தியமாவது? நடக்குது, அவன் நடத்தி காட்டிக்கிட்டு இருக்கிறான். இப்படி இந்த பூமி முழுவதும் எவ்வளவோ வந்து அல்லாஹ் சான்றுகளை பரவ வச்சிருக்கிறான். நமக்குள்ள உள்ள சான்றுகளை எடுத்துக்கிறோங்க. உங்களுடைய கண்கள், நான் பல முறை சொல்லியிருக்கேன் இதை. உங்களுக்கு ஒரு கண்ணு அல்லாஹ் தந்திருக்கிறான். இந்த கண்ணுங்கிறது என்ன? ஒரு ஐம்பது கிராம் இருக்கக்கூடிய ஒரு நரம்பு சுருள், அது நரம்பு பந்து. நரம்புகள் அப்படியே கண்ணா பின்னான்னு சுத்தி வச்சிருக்குது. பட்டம் விடுறதுக்கு பிள்ளைங்க சுத்துவாங்கள கயிறை நூலை, அந்த மாதிரி நரம்புகளை போட்டு எல்லாம் என்ன அப்படி சுத்தி ஒரு பந்தாக்கி உள்ள செஞ்சு வச்சிருக்கிறான். அதுல ஒரு லென்ஸ் ஒண்ணு கொடுத்துருக்கான். இதுதான் கண்ணுங்கிறது. ஐம்பது கிராம் இருக்கும். இந்த கண்ணுல அவன் வச்சிருக்கிற வேலையை நீங்க கவனிச்சு பாக்குறீங்களா? இதுல எத்தனை அதிசயங்கள் நடந்துகிட்டு இருக்குது. இந்த கண்ணை கொண்டு நம்ம பாக்குறோம்னா என்ன பாக்குறோம்னா என்ன பாக்குறோம்னு சொல்லிட்டு போயிடுறோம். பார்ப்பது என்பது என்ன? பார்ப்பது என்பது ஒவ்வொரு செகண்ட்லையும் ஒவ்வொரு மைக்ரோ செகண்ட்லையும் இந்த கண்ணு வந்து என்ன செய்யுதுன்னா பிளாஷ் அடிச்சுக்கிட்டே இருக்கு. உங்களை கேமரா எடுத்துக்கிட்டே இருக்கு, படம் எடுத்துக்கிட்டே இருக்கு. ஒரு கேமராவுல படம் எடுக்கிற மாதிரி உங்களை பாக்குறேன்னா உங்களை எடுத்து படத்தை எடுத்து எடுத்து தள்ளிக்கிட்டே இருக்கு. உள்ள பிலிம் ரோல் இல்லாம பேட்டரி இல்லாம அது வாட்டுக்கு எடுத்து தள்ளிக்கிட்டே இருக்குது. இதுதான் கண்ணு பாக்குறதுங்கிறது. அதனாலதான் வந்து ஒரு ஒரு அடுத்த ஒரு வாரத்துக்கு பிறகு இன்னைக்கு பார்த்தவரை ஒரு வாரத்துக்கு பிறகு பார்க்கணும்னு வைங்களேன், என்ன செய்யும் தெரியுமா? அந்த ஒரு போட்டோ உடனே இருக்கும். ஒரு வாரத்துக்கு ஒரு பாக்குறோம்ல.